ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். எத்தனோ தேவசக்திகள் இருக்குது. அந்த சக்தியில் மனிதன் வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற ஒரு சக்தி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சக்தி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு வசீகரமான உடல் தோற்றமும், ஒரு வசீகரமான முகத்தோற்றமும், ஒரு வசீகரமான சொல்லாற்றலும் உங்களுக்கு வரும். அந்த தேவதை பூஜை பண்ண பூஜை பண்ண உங்களுக்கு அனைத்து வகையான செல்வங்களும் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அழகான மனைவி அமைவாங்க, அழகான பிள்ளைகள் பிறப்பாங்க, சொந்த வீடு வாசல் அனைத்தும் வரும். இந்த தேவதை பேர் அப்சரசு சொல்லுவாங்க. இந்திர லோகத்தில் இருக்கக்கூடிய அப்சரஸ். இந்த தேவசக்தி நந்தவனத்தில் அடர்ந்த காடு பகுதியில் அந்த இடத்துல தான் எனக்கு அந்த தேவசக்தி வசீகரமாக கிடைச்சிது. அந்த அந்த தேவசக்தி கிட்ட நம்ம பேசும்போது அந்த சக்தி கிட்ட என்னென்ன விஷயத்துக்காக உங்கள்கிட்ட வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்ன முறை தான் இப்போ நம்ம பேசணும். அந்த தேவதை கிட்ட நம்மளோட குறைகளை வேண்டுதலாக வச்சு அவங்களுக்கு தேவையான வஸ்துக்களை வச்சு படையலை வச்சு பூஜை பண்ணோம்னா அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு வந்து வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்க. அந்த சக்தி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தேவ சக்தி அது. அந்த தேவதையோட சக்தி நம்ம வணங்க ஆரம்பிக்கும் போது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துலுமே ஒரு ஆனந்தமான இடமா இருக்கும். எப்பவுமே சிரிச்சுக்கின்னு வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். நண்பர்களும் அழகான நண்பர்கள், வசதி வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் தான் நம்மளுக்கு ஏற்படும். நம்மளும் வந்து கட்டாந்தரத்தில் படுத்திருந்தாலும் இந்த தேவதையை வணங்க வணங்க நல்லா வந்து கட்டில் பெட்டில் படுக்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அது சுகபோகம் ரொம்ப அமைச்சு கொடுக்கும் வாழ்க்கையில். நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு சிஷ்ய புள்ள வந்து இந்த பயிற்சி நான் கற்றுக் கொடுத்தேன். அவர் வந்து இந்த பயிற்சியை வந்து நான் சொன்னபடி விரதத்தோடு முடித்தார். இப்போ அவருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிருக்கு.
என்ன மாதிரி நல்ல வாழ்க்கை அவருக்கு அமைஞ்சிருக்கான்னு சொன்னால், அவர் வந்து ஒரு பெரிய ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு ரயில்வேல. ஆனால் அந்த வேலை கிடைச்சது அபூர்வமான ஒரு விஷயம். ஆனால் அந்த பையன் வந்து என்னத்த சொல்கிறது, அந்த ரயில்வே வேலைக்காக எந்த முயற்சியும் எடுக்கலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அந்த பையன் இருந்தான். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து நம்மக்கிட்ட என்கிட்ட வந்து அந்த மந்திர தீட்சை வாங்கிட்ட பிற்பாடு, அந்த தேவதை வழிபாடின பிற்பாடு, அந்த பையன் என்ன பண்ணா வாக்கிங் போக ஆரம்பித்தான். உடல் எடையை வந்து கட்டு மாஸ்டர் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வாக்கிங் போகிறதுக்கு ஆரம்பித்தான். அங்கே ஒருத்தர் நண்பராகி என்னப்பா பண்ணுற ஏது பண்ணுறேன்னு பேசும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரயில்வே துறையில் ஒரு ஆஃபீஸராக இருக்கார். அவர் வந்து ஒரு எக்ஸாம் விஷயத்தை பற்றி அவர்கிட்ட சொல்லி அந்த பையன்கிட்ட அது எழுதி வச்சு அந்த எக்ஸாமுக்குள்ளே என்னென்ன வரும்னு சொல்லி அவருக்கு சில இதெல்லாம் கொடுத்து படிக்க வச்சு அது பாஸ் பண்ணி இப்போ வேலைக்கு போயிட்டான். அசாமில் வேலை செய்கிறான். இப்போது ரொம்ப நல்லா இருக்கிறான். அப்போது கண் எதிர்க்க பார்த்த ஒரு விஷயம், இந்த சக்தியோட அவ்வளோ அற்புதங்கள் இதில் உண்டு. அதனால் மக்களுக்கு நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கணும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அது வழிமுறை தெரியாமல் நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காமல் போகும். ஆனால் இந்த மாதிரி தெய்வ சக்திகளை வழிபட்டு அவர்கிட்ட அருள் வாங்கி அதன்படியாக நம்ம வந்து பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு தேவையானது அந்த தேவசக்தி அமைச்சு கொடுத்து நம்ம வாழ்க்கையை வளமாக்குகிறது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் நான். உங்களுக்கு தேவையானா இது பயன்படுத்துக்குங்க. உங்களோட திறமையை மேலும் மேலும் வளர்த்துக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன லட்சியங்கள் இருக்கோ அதை அடைய முயற்சி பண்ணுங்க. நல்லா சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு இது வழியாக இருக்கும். இந்த முயற்சியை தேர்ந்தெடுத்துக்குங்க. நான் கீழ்கண்ட நம்பர் தரேன். ஏதாவது விஷயங்கள் கேட்கணுன்னா கேட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து நான் தெளிவாக பதில் சொல்கிறேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாம் மலை இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.